ஒரு ஜில் ஜில் பாயசம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு அரை லிட்ரு பால் ஊற்றி வச்சுருக்கிறேன். ஒரு பத்து பாதாம் பத்து முந்திரி ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை தனியாக அரைச்சிக்கலாம். இவ்வளோ பெரிய கேரட் ஒன்று நல்லா தோலெலாம் சீவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு வேக வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். பால் கொதிக்கட்டு பார்க்கலாம். பால் நல்லா ஒரு கொதி வந்துட்டு இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூனு ஜவ்வரிசி, கொஞ்சம் மாவு ஜவ்வரிசி தான் இது. இதை வெந்நீரில் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இதையும் அதில் கலந்துக்கலாம். இந்த பாலில் அது வேகட்டும். அடுப்பு ரொம்ப ஹையில் வைக்க வேணாம், கொஞ்சம் சிம்மில் இருக்கட்டும். அது நல்லா வெந்து வரட்டும். அடிக்கடி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு மூணு ஸ்பூனு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கலாம். நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா இப்படி அரிசி மாவை கரைச்சி வச்சுக்கலாம். ஜவ்வரிசி நல்லா வெந்துட்டு இதில் நம்ம அரைச்சி வச்ச கேரட்டு, அப்புறம் பாதாம் முந்திரி, பாதாம் வந்து ஊற வச்சு தோல் எடுத்துகிட்டு அரைக்கணும். இதையும் சேர்த்து அதில் கலந்துக்கலாம். இதுவும் நல்லா ஒரு கொதி வந்துட்டு இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்ச அரிசி மாவை சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு கொதி வரட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் சர்க்கரையை தூக்கி கொடுக்கணும், நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அரிசி மாவு ஊற்றி கிண்டிகிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா கொதிக்கட்டும் கொஞ்சம். இந்த டைமில் உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை போட்டுக்கோங்க. போட்டு அது மேலே லேசாக கேரட்டை துருவி துருவி கொஞ்சமாக போட்டிருக்கேன். சர்க்கரை கொஞ்சம் கரையிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஏலக்காய் பொடி பண்ணி போட்டு ஒரு ஜில் ஜில் பாயாசம் ரெடி. இது கேரட்டு மேலே தூவி விட்ருக்குறேன். இது இதோட இன்னும் ஆப்பிள் இருந்ததுன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி போ போட்டு கொடுத்தா இன்னும் குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.